இன்னைக்கு யாருக்கு மூஞ்சில முழிச்சேனே தெரியலையே. காலையிலையும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன், ஒரு கதையும் நம்ம காதுக்கு வரல. நான் சாயங்காலமும் சீக்கிரமே வந்திருந்தாச்சு, ஒரு கதையுமே வரலையே. எல்லா ஆளோடும் எங்கே போனாலுவ? பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாப்பாக இருந்து பேசினாலுவ, இப்போ ஒருத்தியும் காணோம். நம்ம மருமக வேற வீட்டில் இல்லை. அவ வீட்டில் இருந்தாலாவது அவகிட்ட நாலு வார்த்தை பேசி சண்டை போட்டாலும் நேரம் போவோம். மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போறஞ்சிட்டு போனா, போனவ ஒரு வாரம் ஆகியும் வரல. ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கு. சண்டை போடாமல் வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கே. ஊர் உலகத்தில் உள்ளவளோ நினச்சிட்டு இருக்காளுவ, நானும் என் மருமகளும் அப்படி ஒற்றுமை சண்டை போட மாட்டோனே. உள்ள நடக்கிறது யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு வீட்டுள்ளையும் இப்படிதானோ என்னமோ. ராணிக்கு மூவா பஸ்ஸுலேருந்து இறங்கி வாரா, அவகிட்ட ஏதாவது கேட்போம்.
என்ன இந்த வில்லங்க இங்க இருக்கு?
ஏ ராணிக்கு மோளே, என்ன பஸ் ஸ்டாப்ல இறங்கி இதுல நிக்கியா?
பஸ் பஸ் ஸ்டாப்ல தான் நிற்கும், அதான் இறங்கி நிக்கேன்.
அது இல்லம்மா, இறங்கி வீட்டுக்கு போகாம இதுல நிக்கியே ஏன்னு கேட்டேன். எதுக்கு இதுல நிக்கியா?
என் ஃப்ரெண்டு பின்னாடி உள்ள பஸ்ல தான் வந்துட்டு இருக்கா. அவ வந்தோடனே தான் சேர்ந்து போகணும். இப்ப வருவா.
காலேஜுக்கு அம்மா போயிட்டு வாரா?
இல்ல இல்ல, புல்லு பிடுங்கிட்டு வரேன். சும்மா நிக்கிற நம்மள நிக்க விடுறது கிடையாது. காலேஜ் பின்ன படிக்க போவாங்களா, என்னத்துக்கு போவ? காலேஜ் போயிட்டு வரியான்னு. ச்சே,
என்ன திமிரு பிடிச்சது. நண்டு நரிச்சு சிண்டு சிறுத்தை எல்லாம் என்னை பார்த்து பயறான். இது எப்படி பேசுது?
இதுல நின்னாலே ஆகாது. தள்ளி போய் நிப்போம்.
திமிரு பிடிச்சதுன்னா திமிரு பிடிச்சது இல்லையா இருக்கு. சரி, இதுல இருந்தா ஒண்ணுக்கு ஆகாது. மெதுவா யாருக்க வீட்டுக்காவது போவோம். அப்பதான் இந்த நாள் நல்ல நாளா போவோம். இப்படியே நடந்து போவோம்.
என்ன கீதா, இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கியா? ஆமாக்கா, சாயங்காலம் என் வலைக்கு கொஞ்சம் போயிட்டு வரலாமாக்கா. கொஞ்சம் முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் கடந்து பார்த்துக்கிடுங்க. நேற்று வேற நல்லா மழை பெஞ்சு இல்லையா, எல்லாம் தொலைஞ்சு வீணா போச்சோ என்னமோ. ஆமா பத்தியா, நேற்று எதிர்பார்க்காத நேரத்தில் மழை. ஷோ என்ன மழை! இந்த ஜன்னல் கடந்து அடி அடி நடந்து அடிச்சத பயந்துட்டேன் பாரு நேத்தைக்கு. என்னக்கா ஜன்னல் சவுண்டுக்கெல்லாம் பயந்தேன்னு சொல்றிய? உனக்கு தெரியாதா, முந்தா நாள் லாஸ்ட் தெருவில் ஒரு வீட்டில் கள்ளன் வந்துட்டானா இல்லையா, தெரியுமா? அப்படியா, நம்ம ஊர்லையா? ஆமா, உன் கேள்வியே படலையா? எப்பா, கள்ளனுங்க நடமாட்டம் அதிகமா இருக்கு நம்ம ஊர்ல இப்போ. அப்படியாக்கா, வெளியே இறங்கவே பயமா இல்லையா இருக்கு? என்னத்த பண்ண, வெளியே போனா பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்தா ராத்திரியிலே வீட்டுக்குள்ள இறங்கியானோ என்ன பண்ண? அதனால எல்லாம் இப்போ ஒரு 6 மணி 6:30 ஆனு நினச்சிக்க, கதவெல்லாம் பூட்டிட்டு தான் வீட்டுக்குள்ள இருப்பேன். ம் ஆமாக்கா, அதுதான் கொள்ளலாம். சரி, நம்ம ஒரு 5:30 பேர்ல போமா? ம் சரி கீதா, பின்ன போவோம். புசுப்பா, ஏ புசுப்பா, இந்த கிழவிக்கு எப்படிதான் நம்ம பேசிட்டு இருக்கிறது மணக்குமோன்னு தெரியல பாத்துக்க. கூப்பிடியதை பேரு புஷ்பாங்கிற பேரை புசுப்பா புசுப்பான்னு. கிழவிட்ட ஒன்றும் சொல்லாதுங்க, ஏதாவது விஷயத்த கொண்டு வந்திருக்கோம், இல்லைன்னா அதெல்லாம் சும்மாவா வரப்போகுது. உள்ள வாங்கக்கா. கதவு திறந்துதான் கடந்தாமா, நான் தான் கவனிச்சல பாத்துக்க. கீதா, நீயும் இங்கதான் இருக்கிறியா? ஆமாக்கா, என்ன விஷயம்? பஸ் ஸ்டாப்ல இருந்தேம்மா, ராணிக்கு மோ வந்தா, காலேஜுக்கு போயிட்டா வரேன்னு கேட்டேன், புல்லு பிடுங்கிட்டு வரேன்னு சொல்லியா பாரு. இந்த காலத்து பிள்ளைகள்ட்டெல்லாம் ஒன்றுமே கேட்க முடியாது. அதுவும் என்னத்த பதில வாயில் வச்சுக்கனே தெரியல பாரு. புஷ்பாக்கா, காலையில சின்ன பொண்ணுங்க வீட்டில் சின்ன பொண்ணுக்கு மாமியாருக்கும் சரியான சண்டையாகும் பாத்தீங்களா? எப்போ? என்ன தெரியாது, இன்னை காலையிலையா? எனக்கும் தெரியாது, இன்னை காலையிலையா? அட ஆமா, என்ன சத்தமா இருந்து தெரியுமா? அவங்க வீட்டில் ஜன்னல் வேற திறந்து கிடந்து, நான் என் வீட்டில் இருந்து தான் பார்த்தேன். அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தாவ. இடையில வசந்தியே நின்னா பார்த்துக்கிடுங்க. வசந்தி எதுக்கு போனா? ஐயோ, மாமியார் மருமக சண்டை போடுற இடத்துல இவளுக்கு என்ன வேலை? எதுக்காக சண்டையா? எதுக்குன்னு தெரியலக்கா. ஆனா மாறி மாறி ஒரே சண்டை நடந்து. ஆனா சின்ன பொண்ணு கடைசிச்சுன்னா, என் மாப்பிள்ளை இந்த வீட்டில் இருக்கனால தானே உங்களுக்கெல்லாம் இவ்வளோ இதாக இருக்கு, நான் சீக்கிரம் தனி குடித்தனம் போயிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டா. எது தனி குடித்தனம் போக போறாளா? இந்த கலவியப்ப யாரு பாப்பா? சின்ன பொண்ணு அந்த நிலை நின்னா. இந்த கதையை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. சமையல் பண்ணியாச்சாக்கா? சமையலெல்லாம் காலையில் கொஞ்சம் போல சாம்பார் கடந்து, இனி மத்தியானத்துக்கு ஒரு முட்டையை மட்டும் பொரிச்சு சாப்பிடணும் பார்த்துக்க. சரிக்கா, பொரிக்கும் போது எனக்கு ஒன்று பொரிங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? என்னாச்சுமா?
ஒரு முட்டையை வச்சு நம்ம தின்னி சமாளிக்கலான்னு பார்த்தா அவளும் ஒரு முட்டையை பொறின்னு வந்து நிற்கியா. இதுக்கு தான் கதையை சொல்லியே கதையை ஆத்தின்னு சொல்லிட்டு வந்திருப்பா. உங்களுக்கு பின்ன பரவாயில்லக்கா, நீங்கள் எங்கே கதை விட்டுட்டு போனாலும் உங்கள் மருமக சமைச்சு வைப்பா. எங்களுக்கு கதவையும் விடணும், நாங்கள் தான் போய் சமைக்கவும் செய்யணும், கஷ்டம். ஏய், என் மருமோளே வீட்டில் இல்லை, அவ அவி அம்மைய வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. நான் தான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன் தெரியுமா? அப்படியா? என்னத்தக்கா வச்சு இன்னைக்கு? நீ அத்தை வச்ச கொஞ்சம் போல கருவாட்டு குழம்பு கடந்துமா, அதை தான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு சூடு பண்ணி சாப்பிடணும். அப்படியா? கருவாடும் முட்டை பொரிச்சதெல்லாம் டேஸ்டாக இருக்குக்கா. என்ன கொஞ்சம் நீங்கள் கருவாட்டு குழம்பு தந்துருங்க, அந்த அக்கா முட்டை பொரிச்சு தருவாவ. மதியம் சாப்பாடை நான் அங்கேயே முடிச்சிடுவேன். என்ன கீதா, ஒரு உலக்க அரிசி போட்டு சோறு வைக்க கூடாதா? நான் வச்சிருப்பேங்க்கா, இவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி தானே வருவாங்க, எனக்கு மட்டும்தானே சமைக்கணுங்கிறதுக்காக சமைக்கவே இல்லை பார்த்துக்கோங்க. சரி சரி, எனக்கு யாரும் தர வேண்டாம், நான் போய் சமையலை முடிச்சுக்கிட்டு வந்தேன், மீதி கதையை சொல்கிறேன்க்கா, கிளம்புறேன். ஏய் இரு அம்மா, கிளம்பாத, கதையெல்லாம் தொடங்கிக்கிட்டு பாதியில் விட்டுட்டு போனால் மறந்துடாது. நீ சொல்லு, கொஞ்சம் கருவாட்டு குழம்பு தானே, நான் தாரேன். அப்போ சோறும் சேர்த்து தரீங்களா? ஏ தரேம்மா, நீ கதையை சொல்லு. அப்புறம் என்னாச்சுன்னா? பேச தொடங்கிட்டாளுவ, இன்னைக்கு நீ நிறுத்த மாட்டாளுவ. இந்த கீதாள்கிட்ட கதை கேட்டதுக்கு பதில் கேட்காமலாவது இருந்திருக்கலாம். ம் ம் சொல்லு, கடைசியில் யாரு ஜெயிச்சா? அது ஒரு பெரிய கதைக்கா. சொல்றேன், அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.